சின்னம் சத்தியபாமா அம்மையார் நான் தெய்வத்தமிழ் பேரவையின் செயற்குழு உறுப்பினர். இதே தெய்வத்தமிழ் பேரவை செயற்குழு உறுப்பினர் சிவவடிவேலன் ஐயா வந்திருக்காரு. நாங்க தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாகவும் சத்தியபாமா அறக்கட்டளை அரசயோகி கருவூரார் தமிழின குரு பீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியின் சார்பாகவும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவை செயற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை சம்பந்தமாக இந்த ஊடக தோழமைகள் மூலமாக வெளிப்படுத்துகின்றோம் எங்களுடைய கோரிக்கையை. அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம், ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்று அர்ச்சகர் பயிற்சி பள்ளி சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை சேகர் பாப்பையா அவர்கள் தலைமையில் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி தற்போது இயங்கிக் கொண்டு வருகிறது. அதுல படிச்ச அத்தனை பேரும் அர்ச்சகர் பயிற்சியை முடித்து விட்டு கோயில் குடமுழுக்கு விழா நடத்த தயாராக உள்ளார்கள். ஆனால் எந்த கோயில் குடமுழுக்கு விழாவிலும் அவர்களையும் அனுமதிப்பது இல்லை. தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் ஆரிய அந்நிய சமஸ்கிருத ஆளுமைகளால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள். அர்ச்சகர் பயிற்சி பள்ளி மாணவர்களும் கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழாவிலும் கலந்து கொள்வதற்கு அனுமதிப்பதில்லை தமிழ்நாடு அரசு. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் அனுமதிப்பதில்லை. ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு பெருவிழா கடந்த முறை நிகழ்ந்த திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் கோயில், மருதமலை முருகன் கோயில், இது போன்ற அனைத்து கோயில் குடமுழுக்கு பெருவிழாவின் அழைப்புதலில் ராஜா பட்டர் என்ற பார்ப்பனர்கள், பட்டர்னா நம்ம சாதி ஒழிச்சிட்டோம், சாதி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. பட்டர் என்ற பெயரோட அழைப்புதலில் அரசு அறிவிச்சு அந்த பட்டர்களால மட்டும்தான் கருவறை பூசையும் வேள்விச்சாலையும் கோயில் குடமுழுக்கு பெருவிழாவும் நிகழ்த்தப்படுகின்றது. பட்டர் அல்லாத தமிழர்கள் அத்தனை பேரும் கோயில் அழைப்புதலில் தமிழ் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற பெயரில் யாருமே இல்லை, இடம்பெறவில்லை, இடம் பெறுவதும் இல்லை. அந்த அழைப்பிதழில் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற இடத்தில் ராஜா பட்டர், பிச்சை குருக்கள் அல்லது ஏதோ ஒரு பட்டர்கள் பெயர் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து ஊடக தோழமைகள் இனியாவது கவனம் கொண்டு உலக தமிழர்கள் அனைவரும் இதை கவனிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த அளவுக்கு நம்மளை வந்து புறக்கணித்து தமிழில் நடத்துகின்றோம் குடமுழுக்கு. தமிழ் ஓதுவார்கள் இவ்வளவு பேர் நாங்க வந்து இடம்பெற வைத்திருக்கிறோம். சரி, நீங்க சொல்ற மாதிரி தமிழ் ஓதுவார்கள் என்பவர்கள் கருவறை பயிற்சி பெறவில்லை. தமிழ் ஓதுவார்கள் என்பது கருவறைக்கு வெளியே பாடல்களை பாடக்கூடிய நபர்களே தவிர வேள்வி நடத்தி வைப்பவர்களோ கருவறை பூஜை செய்வதற்கான பயிற்சியோ கோபுர அருள்நீர் ஊற்று விழா நடத்துவதற்கான பயிற்சியோ அவங்க பெறவில்லை, நடத்த தெரியாது. நடத்த தெரியாத ஓதுவார்களை வச்சு தமிழ்ல குடமுழுக்கு நடத்திட்டோம் நடத்திட்டோம்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஒலிபெருக்கி மூலமா மட்டுமே மக்களுக்கு தமிழ்ல நடத்தினோம் என்று கூறுவது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் செய்யும் பச்சை துரோகமாகும். எனவே தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பாண்டிய ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கருவறையில் இருப்பவள் பெண்ணை அர்ச்சகர் பயிற்சி முடிச்சிட்டு எத்தனையோ பெண்கள் சும்மா இருக்கிறாங்க. அந்த பெண்ணால கருவறை பூசை நிகழ்த்த உள்ளார்களா, நிகழ்த்த அவங்களை அனுமதிப்பாங்களான்னு நாங்க அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், அமைச்சர்கிட்டயும் கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் ஆணும் பெண்ணும் சமமாக கலந்து கொண்டு கருவறை பூசையும் சரி வேள்விச்சாலையும் சரி ஐம்பது விழுக்காடு உயர் நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. ஐம்பது விழுக்காடு தமிழும் தமிழர்களும் கருவறை பூசை வேள்விச்சாலை கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழா முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலுக்காக குடமுழுக்கு திருவிழா நடத்துறதுக்காக கோரிக்கை கேட்டு உயர் நீதிமன்றத்தை அணு அணுகிய போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அந்த உத்தரவு செயல்படுத்தலை இதுவரையிலும். அதிலே கொடுத்திருக்கிறாங்க. அமராவதி ஆற்றங்கரை கரூரார் மந்திரம் சைவ வைணவ திருக்கோயில்களுக்கு யாரெல்லாம் தமிழ்ல வந்து வேள்வி நடத்துறாங்களோ அவங்களை அழைச்சி அவங்களை ஒருங்கிணைத்து அவங்களுக்கு செயல்படுத்துறதுக்கு அமைச்சர் வந்து முடிவு அரசு முடிவெடுக்கணும்னு அதிலே கொடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் செயல்படுத்தல. இதை செயல்படுத்தணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். ஏமாத்தாதீங்க தமிழர்களையும் தமிழையும் தொடர்ந்து ஏமாத்தாதீங்க. பிஜேபி இருக்குது, ஆளும் மத்திய அரசு ஆளுமை, சமஸ்கிருத ஆளுமை, இதை நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய திராவிட அரசு கிட்ட நான் கேட்டுக்கிறேன். சரி, யாருங்க பிஜேபியா முதல்வரா இருக்குது?
பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரா இருக்காங்க. ஆணையரை நாங்க கேட்டாலும் அமைச்சர் என்ன சொல்றாரோ அதை நாங்க செயல்படுத்துறோம்னு சொல்றாங்க. எங்க உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கு, இதன்படி செயல்படுத்துங்கன்னு சொல்லி கேட்கும்போது அமைச்சர் சொன்னா நாங்க செயல்படுத்துறோம்னு சொல்றாங்க. அப்ப அமைச்சர் சொன்னா செயல்படுத்துவாங்க. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொன்னா செயல்படுத்துவாங்க. சேலத்துல தனி நாங்க வந்து கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு சத்தியபாமா வந்துட்டு உயர்நீதிமன்றத்துல கேட்டுக்கிட்டோம், தமிழ்ல நடத்துறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு நாங்க தமிழ்ல தான் நடத்துறோம்னு சொல்லிட்டு ஆணையர் உயர்நீதிமன்றத்துக்கு பதில் கொடுத்தாங்க. கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு சரி நடத்துங்கன்னு சொல்லி நேர்ல போய் கேட்கும்போது சூத்திரர்கள் சாமி பிள்ளையார், பிள்ளையாருக்கு மட்டும் தமிழ் வேள்வி நடத்துங்கன்னு விடுறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சேலம் கோட்டை பெருமாள் கோயிலுக்கு நாங்க போய் கேட்கும்போது வேள்வி சாலையில எங்களை விட்டாங்க. இருபத்தைந்து நிமிடம் வேள்வி மந்திரங்கள் போட்டோம். அடுத்த நாள் விடல, கருவறைக்குள்ளேயும் விடல, கோபுரத்து தலையத்துக்கும் விடல. உயர்நீதிமன்ற உத்தரவு எடுத்துட்டு போனாலும் போட்டோ ஷூட் பண்றதுக்காக வேள்வி சாலையில கொஞ்ச நேரம் விடுறாங்க. உயர்நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு வழக்கு போட போனா அதை பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் போட்டோ ஷூட் மட்டும் செய்யறதுக்காக விடுறாங்க. அதுக்கு மேல எங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க தமிழ் வேள்வியாளர்கள் அனைவரையுமே. எனவே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இது போன்ற அநீதி நிகழாத வகையில் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் வேள்வியாளர்களுக்கும் முதன்மை பெற்ற உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசையும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரையும் ஆணையர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.